மூசா நபி தன் கையில உள்ள கோல வானத்தை பார்க்க உயர்த்தின உடனே தன் எதுக்கு இருந்த செங்கடல் ரெண்டா பிளந்து வலி கொடுக்குது அந்த பாதையை கடந்து செங்கலுடைய மறுபக்கத்துக்கு போறாங்க மூசநபியும் இஸ்ரேலிய மக்களும் இவங்களை பின்னாடியே தன் படையோட துரத்திட்டு வந்த அரசன் அதே பாதையை கடக்க முயற்சி செய்யும் இப்ப இப்போ நபி தன் கையில உள்ள அந்த கோல பூமியை பார்க்க கீழே இறக்கண உடனே இவ்வளவு நேரம் ரெண்டா பிறந்திருந்த செங்கடல் இப்ப பிறோனையும் அவருடைய படைகளையும் தண்ணிக்குள்ளேயே வச்சு மூடுது இதனால கடலுடைய ஆழத்துல முழுகி சாகடிக்கப்படுறான் அரசன் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எஜிப்தா நடந்த சம்பவம் குரான் மற்றும் பைபிள் சொல்லப்பட்டிருக்கு என்னதான் புனித நூற்களே இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருந்தாலும் அறிவியலும் சரி ஆராய்ச்சியாளர்களும் சரி யாருமே இந்த சம்பவத்தை ஏத்துக்கல ஆனா ஒரு நாள் அந்த ஒரு நாள் வந்தப்போ ஏத்துக்கவே முடியாதுன்னு சொன்ன அந்த அறிவியலே இந்த சம்பவம் நடந்தது உண்மைதானே சொல்ல ஆரம்பிக்கிறது காரணம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடல்ல முழுகடிக்கப்பட்டானே அரசன் பிரௌன் அவருடைய உடல் இப்போ கடலோரமா கரையோதுங்க இருக்கேன் தயவு செஞ்சு இப்படவா பார்க்க போறது ஒரு மம்மி ஸ்டோரி மட்டும் நினைச்சிடாதீங்க மம்மிங்கிறது உடல் உள்ளுறுப்பு எடுத்துட்டு பதப்படுத்தி வைக்கிற விஷயம் ஆனா இங்க உடல் மலகல உடல் உள்ளுறுப்பும் மலகல மூயல உடம் கடல் தண்ணிலேயே இருந்தும் கூட நம்ம முடியல சோ யார் இந்த ஃபிரோன் அந்த உடலை எடுத்ததுக்கு அப்புறம் என்னலாம் நடந்துது அப்படினு ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி அன்னைக்கு டீடைலா பார்க்க போறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணிராம கடைசி வரையும் பாருங்க வெல்கம் டு ஐஆர் தமிழ் சரியா நூத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு எஜிப்து நாட்டுடைய செங்கல கரையோரமா ஒரு பாடி ஒதுங்கி நினைச்சு எஜிப்து நாட்டுல சில மட்டும் பார்வைக்காக எஜித்து மக்கள் காலங்கள் கிடக்குது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு பிரான்ஸ் நாட்டை சார்ந்த டாக்டர் மோரிஸ் புக்காலே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் எஜிப்து மியூசியத்துக்கு வந்து அங்க உள்ள எல்லா மம்மியும் பாத்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு உடலையும் பாக்குறாரு இது மட்டும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கு எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு டாக்டர் மோரிஸ் கேட்க ஆயிரத்தி எட்நூத்தி இருந்து எடுத்தது உடல் உள்ளுறுப்பு கூட அழகாம தான் இருக்கு ஆனா யார் என்னன்னு நிலவரம் தெரியல அப்படின்னு சொல்ல டாக்டர் மோரிஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பா விசாரிச்சு பார்க்கவும் தான் இது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எஜிப்து நாட்டு ஆட்சி செஞ்ச அரசன் பிரோன் அப்படின்னு தெரிய வருது சரி இது மம்மியா இருந்தா பதப்படுத்தும் போலவே உடல் உள்ளுறுப்பு எடுத்திருப்பாங்களே மூவாயிரம் வருஷம் கடல் தெரியல கடந்ததுக்கெல்லாம் எப்பேற்பட்ட மம்மியா இருந்தாலும் உடல் ஊறி போய் அழுகி போயிருக்குமே ஆனா இதுல உடல் உள்ளுறுப்பு முத கொண்டு இருக்கு இருக்கேன் அப்படின்னு சந்தேகப்பட்ட டாக்டர் மோரிஸ் பிரோனுடைய பாடியை ரிசர்ச் பண்றதுக்காக பிரான்ஸுக்கு எடுத்துட்டு போறாரு

எடுத்துவன பற்றி எந்த பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதோட முதல் பக்கத்தை எடுத்து ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிக்கிறாரு டாக்டர் மோரிஸ் டாக்டர் மோரிஸ் புனித நூல் குரான்ல அரசன் திரோனை பத்தி அப்படி என்னதான் படிச்சாரு அப்படின்னு நம்மளும் அவரு கூட சேர்ந்து இப்ப அதை பார்க்க ஆரம்பிப்போம்

அரசன் பிரவுன் எந்த இடத்துல மற்ற மன்னர்களோட வேறுபடுறான் அப்படின்னா குறிப்பிட்ட சில மதம் சார்ந்த அரசர்கள் இருப்பாங்க இல்ல கடவுளே இல்ல அப்படின்னு நாத்திக அரசர்களும் இருந்திருக்காங்க இல்ல கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியல மக்கள் உங்க விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளலாம் அப்படின்னு இப்படியும் சில அரசர்கள் இருந்திருக்காங்க ஆனா அரசன் பிரவுன் இப்ப நான் சொன்ன எந்த கேட்டகரியிலுமே கிடையாது அதையும் தாண்டி பிறோன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா நான் தான் கடவுள் எஸ் நான் தான் கடவுள் நான் சொல்றது என்னதான் சிலைய உருவாக்கி அதையும் மக்களை சொல்லி துன்புறுத்தி கடவுளா வர்ணிச்சு மக்களை வணங்க சொல்லி துன்புறுத்தினது அந்த கடவுளுக்கே பிடிக்கலையா என்ன அப்படின்னு தெரியல அதாவது நிலம் நீர் நெருப்பு ஆகாயம் காற்று இது எதுவுமே உன்னுடைய உடலை ஏற்றிருக்காது அப்படின்னு பிறோன் வாழும்பொழுதே அவனுடைய உடலுக்கு சாபம் ஆனா அரசன் பிறோன் செஞ்ச ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னு அப்படின்னா தினமும் முன்னூறு மாடுகள எடுத்து ஊர் மக்களுக்கே சாப்பாடு போடுவான் தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா தர்மம் தலை காக்கும் அப்படின்னு அதனாலயே என்னவோ தெரியல அவன் இந்த அளவுக்கு தர்மம் பண்ணதுனாலயே ரொம்ப காலமா அவனுக்கு மரணம் விஷயமே வரல அரசன் பிறோனுக்கு ஜோசியம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு நான் தான் கடவுள் வேற சொல்லிக்கிட்டு ஜோசியக்காரர்கள் சொல்ற விஷயத்தை வேற அப்படியே செஞ்சிருவான் அப்படி ஒரு நாள் ஜோசியக்காரர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான் தான் பிறோன் உன்னுடைய அரசாட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து வர போகுது ஒரு நாள் உன்னுடைய நாட்டிலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் எதிர்காலத்துல அதுவே உன் அழிவுக்கு காரணமாகும் அப்படின்னு சொன்ன உடனே

சொல்லப்பட்டது அனைத்துமே உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த வகையில ஒரு ஹிஸ்டரியாவே எடுத்துக்கோங்க நம்ம வீடியோல பார்த்த டாக்டர் மோரிஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க அரசன் அரசல் வாழ்க்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க இறை தொடர் மூசா நபி அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் பத்தி என்ன நினைக்கிறீங்க ஒவ்வொரு இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுது